Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் நாம் செய்கிற பாவம் சில சமயம் நம்மளை மாத்திரம் பாதிக்காது, நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்களை பாதிக்கும். நம்ம இதில் யாரோட வாழ்க்கையில் பார்க்கலாம் அப்படின்னா யோனாவோட வாழ்க்கையில் பார்க்கலாம். யோனா ஒன்று ஐந்தில் பார்க்குறோம். யோனா பாவம் செய்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம வி- கர்த்தரை விட்டு விலகி ஓடி வந்தபோது கர்த்தர் அனுப்பின புயல் யோனாவை மாத்திரம் இல்லை, யோனா கூட பிரயாணம் பண்ண அந்த க- அந்த படகுல இருந்த எல்லாரையும் பாதிச்சிச்சு. இந்த யோனா கூட இருந்த இந்த பிரயாணம் பண்ணி வந்தவங்க யாரு, அவங்களோட அவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யோனா ஒன்று பன்னெண்டு பதிமூணுல பார்க்குறோம். யோனா இப்போ அந்த ஜனங்கள்ட்ட வந்து சொல்றான், நான் தான் தப்பு பண்ணேன், என்னை தூக்கி இந்த கடல்ல போட்டுருங்க அப்படிங்கிறான். ஆனாலும் இந்த ஜனங்கள் யோனா மேல அக்கறை உள்ளவங்களா சொல்றாங்க, இல்லை உன்னை நாங்கள் கடல்ல போட முடியாது, உன்னை எப்படியாவது காப்பாற்ற பார்க்கணும்னு சொல்லி அவன் மேல் அக்கறை உள்ள ஜனங்களா இருந்தாங்க. ஸோ முதலாவது அவங்களோட இந்த கூட்டம் எப்படி இருந்தவங்கன்னா, யோனா மேல் அக்கறை உள்ளவங்க யோனா செய்த பாவத்து நிமித்தமாய் பாதிக்கப்பட்டாங்க. ரெண்டாவது யோனா ஒன்று ஐந்துல பார்க்குறோம். இந்த ஜனங்கள் எப்பேற்பட்டவங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்க திங்ஸ் எல்லாம் தூக்கி கடல்ல போட்டு எப்படியானும் என்ன பண்ணணும், இந்த ப- இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை பெறணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, தங்கக்கிட்ட இருக்கிற பொசஷன்ஸ், தங்கக்குள்ள இருக்க திங்ஸ் அழிஞ்சாலும் பரவாயில்ல, எப்படியாவது இவனை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரு ஜனங்கள். ஸோ இப்பேற்பட்ட ஜனங்கள் நம்ம வாழ்க்கையில சில பேர் இருக்கலாம். நம்ம மேல கேரிங்கா, நம்ம மேல அன்பு உள்ளவங்களா, அதே போல நம்ம நமக்கா எதையும் செய்யக்கூடிய ஜனங்கள் நாம் செய்யும் பாவத்தின் நிமித்தமாய் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம கர்த்தர்ட்ட ஜெபிக்கணும். பாவத்தின் நுகங்கள் கண்டிப்பா முறிக்கப்படணும். God bless you.